இவர் எப்படி வந்து அரசியல் கட்சி நடத்த போகிறாரு, இவர் வந்து எப்படி வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச போகிறாரு, இவர் மீடியா முன்னாடியே வந்து பேசாதவர், இவருடைய ஆடியோ லான்ச்சுக்கே வராதவர், இவர் ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் எங்கேயோ படித்த ஒரு குட்டி கதையை வந்து சொல்லிட்டு போயிடுவார். இந்த மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்திருந்தோம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான் நான் வந்து முடிவே பண்ணது. வந்து விஜய் வந்து ஃபுல் ஸ்விங்கில் பொலிட்டிக்கலுக்குள்ளே ரெடி ஆகிட்டார். அது என்னென்னா, நேற்று நடந்த அந்த பனையூர் மீட்டிங் கிட்டத்தட்ட 150 நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. 5 மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்திருக்குது. 5 மாவட்டத்தில் அடுத்த மாவட்டங்களுக்கு விரைவில் அதுக்கான இது நடந்திருக்கு. இப்போ பேசப்பட்ட விஷயம் என்னென்னா, கட்சி கண்டிப்பாக ஆரம்பிக்கிறோம், ஏறக்குறைய கொடியெல்லாம் கூட என்னென்ன டிசைன்லாம் கூட காமிச்சிருக்காங்க அப்படின்னு. யாரையும் நம்ம வந்து விமர்சனம் பண்ணி நம்ம வந்து அப்படி ஒரு அரசியல் பண்ணக்கூடிய அவசியம் நமக்கு கிடையாது, அது வேணவே வேணான்னு இந்த இடத்துல விஜய் வந்து வேற ஒரு லெவலில் வந்துட்டார். அது ஓகேன்னு அப்படி மீறி பண்ணீங்கன்னா தயவுதாட்சணை இல்லாமல் நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கப்படுவீர்கள் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு விஜயோடைய அந்த விஜய் மக்கள் இயக்கம் எதிர்கால அரசியல் கட்சியாக, எதிர்கால நான் விரைவில் அரசியல் கட்சியாக மாறும்போது தேமுதிகவும் அவங்களும் சேர்ந்து களத்தில் இறங்கக்கூடுமோ, விஜய் பிரபாகரனை தன்னுடைய தம்பியாக அரவணைச்சு 2 பேரும் அரசியலுக்குள்ள களத்துக்குள்ளே வா இறங்கலாம் பிரபாகர் வாங்க அப்படின்னு சொல்லி நடக்கலாம். மேபி தமிழகத்தை அதுக்கு உத்தரவும் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் படங்களாக வந்துக்கிட்டு இருக்குது, இது யார் எந்த IT wing இதை இயங்கிக்கிட்டு இருக்குன்னு. அவருக்கும் ஒரு IT wing இருக்குது, இல்லாமல் இவ்வளோ வருங்களா?
அஜித் அவர்களுக்கே IT wing இருக்குல்ல சார்.
சைக்கிள் ஓட்டுறாரு, மோட்டர் பைக் ஓட்டுறாரு, மலையில் போய் நிற்கிறாரு,
ஆனால் அஜித்தோடைய அந்த பின்பம் என்னன்னா விளம்பரம் இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு தானே சார் சொல்லிக்கிறாங்க.
அதுவே ஒரு விளம்பரமாக எடுத்துக்கிட்டா.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் senior journalist Cheyyar Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்றைய தினம் நடந்தது, அதாவது இவ்வளோ நாள் தளபதி விஜயா இருந்தவர் நேற்றைய தினத்திலிருந்து தலைவன் விஜயா மாறிட்டாரு அப்படின்னு.
ஹேஷ்டேக் அதானே ஓடிந்தது, தலைவர் விஜய்.
ஆமாம், தலைவர் விஜய் தலைவராகவே மாறிட்டாரு.
ஆமாம், இன்னும் கூட கிடையாது, இரு. ஆமாம்,
ஸோ நேற்று வந்து மக்கள் இயக்கம் அவங்களோட நிர்வாகிகள்லாம் விஜய் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. அவருடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி ஸ்டார்ட் ஆயாச்சு, இனி ஒரு மாதத்தில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு டாக் வந்துட்டு இருக்கு. அந்த விஷயம் எப்படி சார் நடந்துச்சு? முன்கூட்டியே எல்லாம் பிளான்டு தானா?
இல்லை உங்களுக்கு வந்து விஜய் மக்கள் இயக்கம் விரைவில் அரசியல் கட்சியாக மாறப்போகிறதுன்னு நம்ம சேனல்லேயே நம்மளோட பேசியிருந்தோம். அதற்கான எல்லா முன்னேற்பாடுகளும் இருந்தது, விமர்சனமும் வந்தது. இவர் எப்படி வந்து அரசியல் கட்சி நடத்த போகிறாரு, இவர் வந்து எப்படி வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச போகிறாரு, இவர் மீடியா முன்னாடியே வந்து பேசாதவர், இவருடைய ஆடியோ லான்ச்சுக்கே வராதவர், இவர் ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் எங்கேயோ படித்த ஒரு குட்டி கதையை வந்து சொல்லிட்டு போயிடுவார். இந்த மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்திருந்தோம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான் நான் வந்து முடிவே பண்ணது. வந்து விஜய் வந்து ஃபுல் ஸ்விங்கில் பொலிட்டிக்கலுக்குள்ளே ரெடி ஆகிட்டார். அது என்னென்னா, கேப்டன் விஜயகாந்தோடைய மறைவு.
இந்த மறைவில் அந்த தேமுதிக அலுவலகத்தில் அவருடைய பூத உடல் இருந்தப்போ நைட்டு ஒரு 11:15 11:30 மணிக்கு வந்து இறங்கி அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுலையும் போயிட்டு தன்னை செந்தூரபாண்டியில் அறிமுகப்படுத்திய அல்லது கை தூக்கி விற்ற தன்னுடைய உடன்பிறவா அண்ணன் அப்படி அந்த முகத்தை பார்த்து ஒரு கண் கலங்கிட்டு திரும்ப வந்து அப்படி நின்று பார்த்ததெல்லாம் நடிப்பே கிடையவே கிடையாது. ரியலான ஒரு விஷயம். இங்கே அந்த இடத்துல தான் விஜய் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார், ஒரு உயரத்துக்கு. இங்கே 1000 பேர் வந்து வீடியோ போட்டிருக்கலாம், விமர்சனம் இது பண்ணியிருக்கலாம், நான் அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். விஜயும் அது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கலாம். இது அந்த உணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை வந்து காட்டின பிறகு தான் அந்த சமயத்தில் திரும்பி போக சொல்ல அவர் மீது செருப்பு வீசப்பட்டது, அடித்தாங்க, தலைமுடியை பிடிச்சி இழுத்தாங்க. எந்த ரியாக்ஷனோடும் காட்டவே இல்லை. அப்படியே அமைதியாக அப்படியே குனிஞ்சிக்கிட்டே போயிட்டார் வந்து. எனக்கு தெரிஞ்ச அந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு 10 நாளைக்கு வீட்டை விட்டே வெளியே விட மாட்டார் விஜய் அப்படின்னு நினச்சா, அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் திருநெல்வேலியில் போய் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருள் அவ்வளோ பேருக்கு வந்து நின்று கொடுத்தது. இந்த இடத்துல தான் முடிவு பண்ண ரைட், விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கிறாருன்னு. இப்போ திடுதிப்புன்னு நேற்று நடந்த அந்த பனையூர் மீட்டிங் கிட்டத்தட்ட 150 நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. 5 மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்திருக்குது. 5 மாவட்டத்தில் அடுத்த மாவட்டங்களுக்கு விரைவில் அதுக்கான இது நடந்திருக்கு. இப்போ பேசப்பட்ட விஷயம் என்னென்னா, கட்சி கண்டிப்பாக ஆரம்பிக்கிறோம், ஏறக்குறைய கொடியெல்லாம் கூட என்னென்ன டிசைன்லாம் கூட காமிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இதுவும் இப்போ கூட இருக்குது. அந்த இது உழைத்திடு உயர்ந்திடு அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அது கூட ஏதோ சின்னதாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதுலேருந்து அப்படின்னு. அது என்ன மாதிரியான கட்சி பெயர் அப்படின்னு ஒன்று ரகசியமாக வச்சுருக்காங்க. குறிப்பாக பைலாவை வந்து வாசிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கொள்கையை வந்து சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கொள்கை அப்படின்னு. இதை மீறி ஏன் இவ்வளோ திடுதிப்புன்னு இவங்க அந்த அரசியல் கட்சிக்கான ஒரு கூட்டத்தை நடத்தணும், ஏன் கட்சியை அறிவிக்க போகிறாங்க அப்படின்போது, இதுவே ரொம்ப லேட்டு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, ஏப்ரல் 16ஆம் தேதி. ரொம்ப நாள் கிடையாது, ஜனவரி முடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளே இறங்கி ஆகணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. குறிப்பாக வாரிசு பட சமயத்தில் அந்த பனையூர் மீட்டிங் நடந்தது. நிறைய விமர்சனம்லாம் வந்தது. வாரிசு படத்துக்கு அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கல, துணிவு படத்துக்கு ரெட் ஜெயிண்ட் வந்து அதிகமாக கொடுக்குது, விஜய் அரசியலுக்குள்ளே வரத்தை வந்து உதயநிதி வந்து அமுக்க பார்க்குறாரு, எதிர்க்க பார்க்குறாரு, அதனால் வந்து அஜித்தை வளர்த்து விடுறாரு, இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்தப்போ இவர் இந்த பனையூர் மீட்டிங் நடத்தோடனே இதை வந்து படத்துக்கு விளம்பரமாக அதை பயன்படுத்துகிறாரு, இது வந்து உண்மையிலே கட்சியெலாம் ஆரம்பிக்க போகிறதில்லன்னு. ஆனால் அப்போவே எனக்கு தெரியும் வந்து சில மூத்த IAS அதிகாரிகள், 2 அரசியல் மூத்த தலைவர்கள் இதனுடைய பின்னணியில் இருக்காங்க ஆலோசகராக. அவங்க சொல்கிற வழி பிரகாரம் தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அந்த சமயத்தில் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் பேர் விரைவில் வரும், அஃபிஷியலாகவே ஒரு கௌரவ தலைவர் மாதிரியான ஒரு இது அறிவிக்க போகிறாங்க. அவரை வந்து கூட்டின்னு வர சொல்லி இந்த பனையூர் அலுவலகத்தில் தான் வந்து ஒரு பெரிய எல்இடி டிவியில் இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தொகுப்பாக ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்போ பார்த்து அவர் சொல்லியிருக்கார் வந்து, தம்பி இதெல்லாம் ஓட்டாக மாறாது, இதை தாண்டி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், மக்கள் முன்னாடி போய் நீங்கள் நிற்கணும், நீங்கள் போய் பல கூட்டங்களில் கலந்துக்கணும், அதை தாண்டி உங்களுக்கான கட்சிக்கான ஒரு கொள்கைன்ட்டு ஒன்று சொல்லணும், நீங்கள் அதை நீங்கள் செயல்படுத்துகிறீங்களோ இல்லையோ அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னு நீங்களே ஆலோசகராக இருக்கேன் சார்னு சொல்லி இவங்க வழிகாட்டுதல் பிறகு தான் இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கட்டமாக நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் வாரிசு படம் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் அந்த மீட்டிங் வந்து பனையூர் மீட்டிங் தொடர்ந்தது. குறிப்பாக இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி, ஐடி விங்கு, மாணவர் அணி, கேரளாவில் உள்ள விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கான கூட்டம்லாம் கூட நடக்குது. கேரளாவிலேருந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, இவ்வளோ நடந்தது. இதில் என்னைக்கு நேற்று நடந்த ஒரு அந்த கூட்டத்தில் ஐடி விங்குக்கு விஜயே நேரடியாக ஒரு கட்டளை இட்டிருக்கார். என்னென்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, மூத்த அரசியல் தலைவர்கள், சக நடிகர்கள் இவர்கள்லாம் வந்து மீம்ஸ் போடக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ நான் நேற்று என்னென்னு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, சோஷியல் மீடியாவில் ப்ளூ டிக் வாங்கியிருக்காங்களே எக்ஸ் வலைதளத்தில், ஃபேஸ்புக்கில், இந்த ப்ளூ டிக் வாங்கினவர்களை பற்றி நீங்கள் யாருமே வந்து எந்த விதத்தில் மீம்ஸோ விமர்சனமோ பண்ணக்கூடாது.
அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியாக நம்ம ஆர்கானிக்காக ஜெயிக்கணும்.
ஹெல்த்தியாக நம்ம ஆல்ரெடியாக ஜெயிக்கணும். யாரையும் நம்ம வந்து விமர்சனம் பண்ணி நம்ம வந்து அப்படி ஒரு அரசியல் பண்ணக்கூடிய அவசியம் நமக்கு கிடையாது. அது வேணவே வேணான்னு இந்த இடத்துல விஜய் வந்து வேற ஒரு லெவலில் வந்துட்டார். அது ஓகேன்னு அப்படி மீறி பண்ணிங்கன்னா தயவுதாட்சணை இல்லாமல் நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கப்படுவீர்கள் அப்படின்னு. இந்த IT wing எந்த அளவுக்கு செயல்படுது அப்படின்னு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன் விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு விஜயகாந்த் விஜய் சம்மந்தப்பட்ட சில வீடியோ கிளிப்பிங்ஸு, செந்தூர பாண்டி ஸ்டில்ஸு, சில வாசகங்கள் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜயோடைய அந்த விஜய் மக்கள் இயக்கம் எதிர்கால அரசியல் கட்சியாக, எதிர்கால நான் விரைவில் அரசியல் கட்சியாக மாறும்போது தேமுதிகவும் அவங்களும் சேர்ந்து களத்தில் இறங்கக்கூடுமோ, விஜய் பிரபாகரனை தன்னுடைய தம்பியாக அரவணைச்சு ரெண்டு பேரும் அரசியலுக்குள்ள களத்துக்குள்ளே வா இறங்கலாம் பிரபாகர் வாங்க அப்படின்னு சொல்லி நடக்கலாம். மேபி பிரேமலதா அதுக்கு உத்தரவும் கொடுக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். சினிமா மாதிரி தான் அரசியலும்.
அதான் அப்போது விஜய் காந்தை தவறவிட்ட தமிழகம் விஜய் பிரபாகரையும் விஜயும் சேர்த்து வச்சு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல சார்?
விஜய் நிறைய இருக்குது, வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நேற்றைய தினம் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. கூடவே அவருடைய படத்தோடைய ஒரு சின்ன ஒரு அப்டேட்டும் அப்படியே தீயா கொளுத்தி போட்டு பரவிட்டு இருக்கு. என்னன்னா தளபதி 69 அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவங்க கூட தான் காம்பினேஷன் பண்ண போகிறாங்க, அதுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸும் வந்து முன்வணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு போயிட்டு இருக்கு அந்த டாபிக்கு. ஸோ இந்த தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரியும் இதுவும் ஒரே சமயத்தில் நடக்குது சார், அது எப்படி சார் மேட்ச் ஆகுமா?
இல்லை, அது எப்படின்னே தெரியலைங்க. நீங்கள் லாஜிக்காக பாருங்கள். வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல் 16ஆம் தேதி. இவர் கட்சியை அறிவிச்சுட்டு சும்மா அறிவிச்சுட்டு போய் ஷூட்டிங் போனால் அது நல்லா இருக்குமா? போய் மீட்டிங் கலந்துக்கணும், மாநாடு வேணும், கட்சி கொடி அறிமுகப்படுத்தணும், ப்ரெஸ் மீட் வைக்கணும், இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக போகணும், ஊராக போகணும், தொகுதியாக போகணும், இத்தனை வேலைகள் இருக்குது அப்படின்போது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சும்மா உருட்டு. ஆமாம், அதில் உண்மை கிடையாது. அரசியல் கட்சிக்குள்ளே வந்துட்டால் படத்தை நடிக்கிறது கொஞ்சம் தற்காலிகமாக எடுத்து வச்சுக்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெய்லர். அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் மெயின் பிக்சர்.
2026 அப்பதான் முழு ஒரு அரசியல்வாதி தலைவனா.
26. இதில் ஒரு முன்னோட்டம் பார்க்குறாரு வந்து, தனக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, தன்னை வந்து பார்க்க விசில் அடிக்கிறவங்க, கைத்தட்டுறவங்க, தளபதின்னு கூப்பிட்றவங்க எந்த அளவுக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கிறோம், விஜய் மக்கள் இயக்கம் எந்த அளவுக்கு மக்களுக்கு நம்பிக்கையாக இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் நம்ம வந்து வாக்கு கிடைக்குது அப்படின்னு ஒரு டெஸ்டிங் இது. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் 100 இடம் ஜெயிச்சாச்சு கவுன்சிலராக, அது யார் வேணாலும் ஜெயிச்சுட்டு போகலாமேன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்தப்போ விஜய் நின்று ஜெயிச்சிட்டார்ல அவன் மக்கள் இயக்கத்தில், எந்த சின்னமும் இல்லாமல் எதுவும் இல்லாமல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக அதுதான் எவ்வளோ வாக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி சரி தளபதி 69 நடக்கலாம், நடிக்கலாம் அப்படின்னு வரலாம். அதை கார்த்திக் சுப்புராஜ் இருக்காரா இல்லையான்னு வந்து இது வரைக்கும் அஃபிஷியலாக தெரியல, ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ படம் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி கோட் போயிட்டுருக்கு, அதை முடிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இல்லைன்னா அதுக்கு ஒரு பிரேக் விட்டுட்டு கட்சி இந்த எலெக்ஷன் வரைக்கும் இதை பார்க்கலான்ற ஒரு நிலைமைக்கு வந்து விஜய் வரலாம்.
சார், அப்போ இந்த கோட் திரைப்படம் வந்து விஜய் அவர்களுடைய கரியரில் தற்காலிக கடைசி படமாக நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அதே தான் தற்காலிக கடைசி படமாக வேணா இருக்கலாம். வந்து எதிர்கால அரசியலுக்குள்ளே ஒரு முன்னோட்டம் பார்க்கலாம், ஒரு வெள்ளோட்டம் பார்க்கலான்னு இதில் ஒரு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் விஜய் எடுக்கிற முடிவு தான் அது.
Okay sir. ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அரசியல், சினிமா ரெண்டையுமே ரொம்ப பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்கும் போது அவருடைய நண்பர் அஜித் அவர்கள் படத்துலேருந்து சரி படம் பேர் தான் கொடுத்தீங்க, அதுக்கப்புறமா எதுவுமே வரலையே அப்படின்னு அஜித் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப சோக கடலில் மூழ்கி இருக்காங்க. விடாமுயற்சியோட அப்டேட் என்ன சார்? படம் வர்றது இருக்கட்டும், அப்டேட் ஏதாவது வருமா? என்னதான் நடந்திருக்கு?
இல்லை, அஜித்துடைய படங்களுக்கு தொடர்ந்து ஏன் இந்த மாதிரி அப்டேட் கேட்டு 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 அது என்ன பண்ணி அவருடைய படம் சமீபமாக பார்த்தீங்களா ஒரு 3-4 நாளாக கோட் சூட்டோடு இருக்கிற மாதிரி படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது படத்தோட அப்டேட் வர்றதில்ல, அவருடைய படங்களோட அப்டேட் மட்டும்.
அவருடைய அதை ஒரு சினிமா விமர்சகரோடு கேட்டிருக்காரு வந்து, எங்க கட்சி வேணாம், கொடி வேணாம், மன்றம் வேணாம் அதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் படங்களாக வந்துக்கிட்டு இருக்கு, இது யார் எந்த IT wing இதை இயங்கிக்கிட்டு இருக்குன்னு. அவருக்கும் ஒரு IT wing இருக்குது, இல்லாமல் இவ்வளோ வருங்களா?
அஜித் அவர்களுக்கே IT wing இருக்குல்ல சார்.
சைக்கிள் ஓட்டுறாரு, மோட்டர் பைக் ஓட்டுறாரு, மலையில் போய் நிற்கிறாரு, மடுவில் குளிக்கிறாரு.
ஆனால் அஜித்தோடைய அந்த பின்பம் என்னன்னா விளம்பரம் இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு தானே சார் சொல்லிக்கிறாங்க.
அதுவே ஒரு விளம்பரமாக எடுத்துக்கிட்டா எனக்கு இது பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்ககிட்ட தான் அதிகமாக பிடிக்கும். நான் அஜித்தை சொல்ல, இது இயல்பு வந்து மனித இயல்பு. இது வந்து பார்க்குறது தானே வந்து சார் உங்களுக்கு அப்படி பிடிக்காது பிடிக்காதுன்னு சொன்னால் விட்டுட்டு போக வேண்டியது தானே. அது கூட இடையிலலாம் டாக் வந்தது, அவர் சிங்கப்பூர்லேயோ துபாயிலையோ செட்டில் ஆக போகிறாருன்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் 200 கோடி வாங்குறாங்கன்னா இவர் கிட்டத்தட்ட விஜய் நெருங்குற மாதிரியான ஒரு சம்பளத்துக்கு வந்துட்டார். இந்த சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு போய் யாராவது சினிமா வேணான்னு விடுவாங்களா? இந்த ரசிகர் இருக்கிறதுனால தான் இவ்வளோ படம் ஓடுது, இந்த ஓப்பனிங் கிடைக்குது. நீங்கள் எல்லாரையும் விரட்டி விட்டுற முடியுமா? பிடிக்கலன்னு சொல்லி ஒரு இதுதான் இதை பயன்படுத்திக்கிறது. தம்பிராமையா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அஜித் போய் நிலவில் போய் இறங்கிட்டார், நிலாவில் இப்போ நிலாவில் லேண்ட் ஆகியிருக்காரு, 10 வருஷமாக அங்கே தான் இருக்கார். அவரை கொண்டு போய் நிறுத்துனது வந்து ராக்கெட்டு, திரும்ப இறங்கி வரணும்னா ராக்கெட் தானே கீழே எடுத்துன்னு வரணும் ஆகணும்.
அந்த ராக்கெட்னு அவர் குறிப்பிடுறது வந்து ரசிகர் இல்லையா சார்?
அவங்க தான் கொண்டு போய் மேலே வச்சுட்டாங்க, அவங்களே தான் கீழே எடுத்துன்னு வந்து இறக்கி வரணும். அதே சமயம் அஜித்துடைய மனசில் ஒரு தீராத ஒரு ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, ஒரு இதுவாக இருக்கணும். அவர் ரேண்டமாக சொன்னாரா அல்லது வீரம் படத்தெல்லாம் அவர் நடிக்கும்போது அஜித் இவர்கிட்ட ஏதாவது பகிர்ந்துக்கிட்டாரான்னு தெரியல, மேபி இருக்கலாம் வந்து, அது என்னன்னு புரியல. ஆனால் என்னென்னா விளம்பரமே வேணான்னு சொல்லி ஒரு விளம்பரப்படுத்திக்கிறதும் ஒரு டெக்னிக்கு தான். எல்லாருக்கும் உள்ள இதுதான் சார். உங்களை 10 பேர் புகழாரான்னு வச்சுங்க, அதை 100 பேராக புகழும்போது உங்கள் எங்கே போயிடுவீங்க? நீங்கள் உச்சாணிக்கு போயிடுவீங்க. புகழ வந்தவங்களை பூரா கம்பு எடுத்தால் விரட்டுவீங்க, போங்கடா புகழாதீங்கடா புகழாதீங்கடான்னு விரட்டிக்கிட்டா இருப்பீங்க. சும்மா இங்கே வந்து பணம் புகழ் எல்லாமே கிடைக்கும், ஈஸியாக உடனே கிடைக்கக்கூடிய ஒரே ஏரியா சினிமா. சினிமாவில் நான் வந்து எனக்கு ரசிகர் மன்றம் வேணாம், அது இதுன்னு வேணாம்னு சொல்கிறதெல்லாம் இது இயல்பாக எடுத்துக்கிட்டு போயிட வேண்டியது தானே வந்து. அது என்னென்னா இந்த மாதிரி அப்டேட் கொடுக்காமல் வச்சுக்கிறது அதுவும் ஒரு பெப்பு தான். அது ஒன்றுமே ஏதோ ஒரு படத்துக்கு அஜித்தோட படத்துக்கு கிரிக்கெட் பிளேயர்கிட்டலாம் இது கேட்டாங்களே அப்டேட்டு, வலிமையா வலிமைக்கு அஸ்வின் கிட்டே கேட்டால் பரவாயில்ல, மேக்ஸ்வெல் கிட்டே யார்கிட்ட கேட்டிருந்தாங்க,
ஆமாம் சார், வலிமை அஸ்வின் அவர்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆமாம், அந்த வெளிநாட்டு வீரர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க மேட்ச்.
வெளிநாட்டு வீரர் அவங்களாம் என்னன்னு கேட்டாங்க வந்து அந்தளவுக்கு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கிட்டே கேட்டாங்க. இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ அது மாதிரி தான் விடாமுயற்சியும் கொண்டு வந்து இவங்க எல்லாம் யார் இப்போ யார்கிட்ட கேட்க போகிறாங்க, இல்லை கவுன்சிலர் யாராவது போனால் vidamuyarchi update கொடுங்க அப்படின்ற அளவுக்கு கேட்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து அதாவது கடவுள் இல்லை இல்லை என்று சொல்லி உள்ளுக்குள் ஒரு பிடித்தமான கடவுளை வைத்திருப்பவர்கள் உண்டு. நான் எல்லாரையும் சொல்லலை, கமலஹாசனுக்கு இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது மாதிரி தான் அது வந்து. அதான் வந்து நீங்கள் கோடிகளில் சம்பளம் போகிற இடம் பூரா வந்து கொண்டாடுறாங்க, இதெல்லாம் உதறி தள்ளிட்டு யாருக்கும் மனசு வரவே வராது. அது ஒரு விளம்பரமாக பார்க்குறாங்க, அவ்வளோதான்.